Hi guys, நான் உங்க bye bye see you. இன்னைக்கு நம்ம எங்க போறோம்னு பார்த்தீங்கன்னா கூத்தாண்டவர் கோயில் திருவிழாவுக்கு தான் போயிட்டு இருக்கோம். ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன் guys இந்த வருஷம் திருவிழா. போன வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம பயங்கரமா சீக்கிரமா போயிருந்தோம் திருவிழாக்கு. ஸோ சீக்கிரமா போயிட்டு எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். நிறைய திருநங்கைகள் வந்திருந்தாங்க, அவங்கள பார்த்தோம். அவங்ககிட்ட இன்டர்வியூஸ் கூட நிறைய எடுத்துருந்தோம். அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு திருநங்கைகள் பேசின வீடியோவே கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷத்துக்கு மேல பேசின வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். அப்ப இந்த வருஷம் பாத்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் டூ லேட்டா போயிட்டாங்க. ஸோ போனதே நம்ம வந்து மிட் நைட் ஒரு 12 o'clock நம்ம போனோம்னு நினைக்கிறேன். இந்த தடவை வந்து நான் அதிகமாக ஷூட்டும் பண்ணல, எதுவும் வீடியோவே அதிகமாக எடுக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ கொஞ்சம் வீடியோ தான் எடுக்க முடியுது. அதனால ஸோ திருவிழா வந்து போனேன், அவ்வளோதான். ஜஸ்ட் கோயிலுக்கு போனன்ற மட்டும் சொல்லலான்ற மாதிரி நினைக்கிறேன். ஸோ அதிகமாக வந்து நான் வீடியோவை எடுக்கல, லேட்டாக போனதால தான் இவ்வளோ. So sorry guys, next year பார்க்கலாம். இந்த திருவிழா ஏன் நடத்துறாங்க, அதோட இதுக்கு பின்னாடி என்ன வரலாறு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலான்னு நான் நிறைய ட்ரை பண்ணேன். அதை நிறைய ஆர்டிகல்ஸுமே நிறைய படித்தேன். அதை நியூஸ்லுமே வந்துச்சு நிறைய. அவரோட தலை ஒரு ஊர்ல இருந்து, கை ஒரு ஊர்ல இருந்தும், அதோட மார்போட கவசங்கள் இன்னொரு ஊர்ல இருந்தும், கால் ஒரு ஊர்ல இருந்தும் வந்து அதை அரேஞ்ச் பண்ணி அப்புறமா அந்த திருவிழா ஆர்கனைஸ் பண்றதா கேள்விப்பட்டேன். ஸோ இந்த கோயிலோட வரலாறையும் கலெக்ட் பண்ணணும் ஒரு ஆசை எனக்கு. ஸோ அதையுமே கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். அதை வந்து ஒரு வீடியோவா எடுத்து போகணும்னு ஆசையா இருக்கு. அதையுமே பண்ணுவோம் நம்ம. கூடிய விரைவில் அதுக்கான வீடியோவும் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். So bye bye see you. Follow பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye see you.